Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று 3/3/2025, அதாவது மார்ச் 3 ஆங்கில ஆண்டு 2025 வருடம். கிழமை இனிமேல் தான் ஆரம்பிக்கிறது. கிழமையானது இன்று திங்கட்கிழமை. ஆனால் இப்பொழுது அதிகாலை நேரம் 5:47. இன்னும் மணி 6 ஆகவில்லை, 13 நிமிடங்கள் உள்ளது. புதன் ஓரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மௌனம் என்பது குறித்து நல்ல ஒரு அனுபவம் பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். நானும் அதை மிக விரும்பியுள்ளவனாகத்தான் உள்ளேன். அதனுடைய அனுபவமும் செய்து பெற்றிருந்தாலும் எல்லோரும் நன்மை அடைய வேண்டும் என்று எனது மௌனத்தை கூட திறந்திருக்கிறேன். ஆனாலும் மௌனம் என்ன என்பதை உணர்ந்துதான் இருக்கிறேன். இப்படி தன்னிலை விளக்கம் நான் கொடுத்தாலும் கூட முக்கியமாக மௌனத்தை குறித்து இப்பொழுது நமக்கு ஒரு செய்தி யாரோ நல்ல விதமாக அனுப்பியிருந்தார்கள். அதை குறித்து எனக்கு சந்தோஷம் மிகுந்திருந்தது. அதை நான் மறுபடியும் என்னுடைய உள்பதிவில், என்னுடைய பேரில் உள்ள பதிவிற்கு மறுபடியும் மாற்றிவிட்டேன். அப்படி மாற்றும் பொழுது அதே நேரத்தில் கன்னியாகுமரியிலிருந்து தங்கராஜா ஐயா அவர்கள் அவரும் அது சம்பந்தமாக புறமௌனம் அகமௌனம் என்று ஒரு மெசேஜை அனுப்பியிருந்தார்கள். அதனால் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. சரி, இந்த மௌனத்தை குறித்து ஒரு பதிவை போட்டுவிடலாமே என்று சாதாரண ஆடியோ பதிவை போடலாம் என்று உங்கள் முன் இப்பொழுது கோவில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் அன்புடன் பேசிக்கொண்டிருக்கிறேன். மௌனமாக இருப்பது சரி என்று தெரிந்து கொண்டும் மௌனத்தை கலைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உணர்கிறேன். ஆயினும் மௌனம் என்பது ஐவகைப்படும். அந்த ஐவகை மௌனம் எது என்றால் செயல் மௌனம், அதாவது பற்றின்றி செயல்களை செய்கிறார்கள் அல்லவா. எத்தொழிலை செய்தாலும் ஏது அவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மௌனத்திலே என்று சொல்வார்கள் இல்லையா. அந்த நிலையிலே செயலை செய்து கொண்டிருப்பது என்பது செயல் செய்யாமல் இருப்பதற்கு சமானமானது. அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமநிலையோடு செயலுக்காகவே செயலை செய்வது. இதைத்தான் நிஷ்காமிய கர்மம் என்று பகவத்கீதை கூறுகிறது. இதைத்தான் காஷ்ட மௌனம் என்று சொல்வார்கள். அகங்காரம் தன்முனைப்பு உள்ளவர்கள் தான் பெரும் வேலைகளை செய்வார்கள். ஆரம்பகால சாதகர்கள் அகங்காரத்தை நீக்க முயற்சிக்கும் போது அவர்களால் எந்த செயலும் செய்ய முடியாமல் அமைதியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். பிறகு பழகிய பிறகுதான், அதில் பக்குவம் வந்த பிறகு அவர்கள் சாதாரணமாக செயல்களை மௌனத்தில் இருந்து கொண்டே அமைதியாக இருந்து கொண்டே செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட சாட்சித்தன்மையோடு செயல்படக்கூடிய செயல்கள்தான் வித்தியார்த்திகளின் செயலாக இருக்கும், ஞானிகள் யோகிகளின் செயலாக இருக்கும். அதற்கு பெயர்தான் காஷ்ட மௌனம், செயல் மௌனம் என்று பெயர். அடுத்ததாக இந்திரிய மௌனம். இந்திரியம் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி வழியாக தன்மாத்திரையாக செயல்படக்கூடியது. அப்படிப்பட்ட இந்திரியங்கள் நம்முடைய புரிதல் மூலமாக அமைதியடைந்து இருக்க வேண்டும். அது இந்திரிய மௌனமாகிறது. மேற்கொண்டு விளக்கம் சொல்வதற்கு காலம் கம்மியாக இருப்பதால், குறைவாக இருப்பதால் அடுத்தத மௌனத்தை குறித்து பேசுகிறேன். அது என்ன மௌனம் என்றால் மனோ மௌனம். ஆம், எண்ணங்களில் அமைதி ஏற்பட்டு நமது எண்ணங்கள் அசையாமல், அதிக எண்ணங்கள் வராமல் பார்த்து கொண்டு நான் இருக்கிறேன் என்கிற அமைதியில் இருப்பது மனோ மௌனமாகும். அந்த மௌனம் மிகவும் முக்கியமானது. ஆக செயல் மௌனம், மனோ மௌனம், இந்திரிய மௌனம் என்று மூன்று மௌனத்தை குறித்து சொல்லிவிட்டோம். அடுத்ததாக விந்து மௌனம். காமம் அல்லது ஆசை, அதை வென்றவர்களுக்கு வருவதுதான் இந்த மௌனம். இதற்கு பெயர் விந்து மௌனம் என்று பெயர். விந்து என்றால் ஒளி என்று பெயர். நம்மிடத்திலே சுக்கிலம் பிரம்மம் என்று சுவாமிகள் சிவானந்த பரமஹம்சர் கூறியிருக்கிறார் அல்லவா? அந்த விந்து மௌனம்தான் காம ஆசையற்று போனவர்களுக்கு வரக்கூடியது. அந்த மௌனத்தையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த மௌனம் விசேஷமானது, எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது. நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சுரூபா நமோ நமோ என்று அருணகிரிநாதர் சொல்வதை கூட நாம் இங்கு கவனிக்க வேண்டியிருக்கிறது. விந்து ஒளிவட்டம் என்று சொல்வார்கள். நாதம் முடிவில் நல்லால் இருப்பதும் என்பது நாதமாக நம்முடைய ஆற்றல் வெளிப்படாமல் நாதம் விந்தும் ஒன்றாக வேண்டும் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது.
அப்பொழுது நாம் 4 வகை மௌனத்தை பார்த்துவிட்டோம். மனோ மௌனம், இந்திரிய மௌனம், செயல் மௌனம், விந்து மௌனம் என்று 4 வகை மௌனத்தை இப்பொழுது பார்த்துவிட்டோம். அப்படியானால் இனி ஒரு வகை மௌனம் இருக்கிறது. அந்த மௌனம் எது என்றால் வாக்கு மௌனமாகும். வாக்கு மௌனம் என்பது பேச்சு இல்லாமல் இருப்பது. பிரம்மச்சாரிகள் பெரும்பாலும் பேச்சு இல்லாமல் இருப்பதில்லை. ஏனால் அவருடைய ஆற்றல் செலவாவதற்கு வேறு வழி இல்லாதனால் இந்த வகையில் பேசுகிறார்கள். அப்படி வாக்கு மௌனமாக இருந்தால் பேசுவதற்கு பேசி மற்றவர்களுக்கு மற்ற விஷயங்களுக்கு மௌனம் காத்திருந்தால் அது நன்றாக இருக்கும். அளவாக பேச வேண்டும், அதுவும் மௌனமாகிறது. வாக்கு மௌனத்தையும் கற்றுக்கொண்டால் இந்த 5 வகை மௌனமும் வெற்றிகரமாக ஆகிறது. இப்படி மனோ மௌனம் 5 வகை மௌனம் ஏற்பட்ட பிறகு வருவதுதான் ஞான மௌனம். அதில் தான் எல்லா ஞானமும் நமக்கு உருவாகிறது. அதற்கு பெயர்தான் மத்தக ஞானம் என்பது பெயர். இதை நாம் அறிந்து கொள்வோமாக. சித்த வித்தியார்த்திகள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம் கூறி அமைகின்றேன். ஓம் ஆத்ம நமஸ்காரம்.